Kavingarravichandran YouTube Channel உறவுகளுக்கு இரவு வணக்கம். இன்று மனமும் உடலும் ஒரு சோர்வுற்றிருந்தாலும் கூட நாம் நேரலை செய்துவிட வேண்டும், நம் மனதில் உள்ளதை பதிவு செய்துவிட வேண்டும். ஆனால் முன்பெல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து முகநூலிலே அதிகம் பதிவிட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைய தினம் அதில் பொறுப்புக்கு வந்த புதியவர்கள் இந்த பழையவர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது என்றே இருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சில புதிய நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்களை எல்லாம் நியமித்திருக்கிறது, மண்டல பொறுப்பாளர்களெல்லாம் நியமித்திருக்கிறது. அவர்களுடைய வேலையெல்லாம் துதிபாடுவது அல்லது வசைப்பாடுவது. துதிப்பாடுவது மக்கள் தலைவர் வைகோ அவர்களையும் இளந்தலைவர் நம்மவர் துரை வைகோ அவர்களையும் துதிப்பாடுவது. வசைப்பாடுவது என்றால் யாரோடு கூட்டணி வைத்திருக்கிறோமோ அவர்களை அவர்கள் அறியும்படி வசைப்பாடுவது. எப்படின்னா, அந்த முகநூலில் ஐந்தாயிரம் நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த அஞ்சாயிரம் பேரில் இவங்க கூட்டணி கட்சி நண்பர்களையும் சேர்த்து வைத்திருப்பார்கள். அந்த அஞ்சாயிரம் நிறைஞ்ச பிறகு ஃபாலோவர்ஸ்ன்னு வரும், அதுலேயே அந்த ஃபாலோவர்ஸ் இருப்பார்கள். அடுத்ததாக அவர்கள் வசைப்பாடுவது இந்த இயக்கத்திலிருந்து விலகியவர்கள், இந்த இயக்கத்திலே ஒதுங்கி இருப்பவர்கள், இந்த இயக்கத்திலே பதுங்கி இருப்பவர்கள், இவர்களுக்கே அது நேரம் சரியாக போய்விடுகிறது. நம்மளுடைய உள்ள கிடக்கையை யாரா யாரிடமாவது அங்கே பகிர்ந்து கொள்ளலாம் என்றால் அதை திசை திருப்பி விடுகிறார்கள். அதனாலே அங்கே முகநூலிலே நம்மளுடைய உணர்வுகளை பதிவு செய்ய விரும்பவில்லை. ஒரு ஊடகவியலாளராக, பத்திரிகையாளராக நம்மளுடைய உணர்வுகளை என்னுடைய சொந்த தளத்திலே பதிவேற்றுவதில் எந்த தயக்கமும் அச்சமும் எனக்கு இல்லை. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவை நம்பிக்கொண்டு இன்னமும் அந்த கடைக்கோடி தொண்டர்களும் அப்பாவி தொண்டர்களும் தலைமையும் கூட நம்பிக்கொண்டிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். மகாபாரத யுத்தம் நடக்கிற பொழுது எப்படி அந்த குருட்சேத்திர யுத்தத்தை மேற்கொண்டால் எளிதாக வென்றுவிட முடியும் என்று சகாதேவனிடம் கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் போய் கேட்குறாங்க. அப்போ சகாதேவன் மாசு மறுவில்லாத ஒருவனை பலி கொடுத்து விட்டு நீங்கள் போர் தொடங்கினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லி அனுப்புகிறான். அப்படி மாசு மறுவில்லாமல் இருப்பது முதல்ல கிருஷ்ண பரமாத்மா. அவர் இல்லைன்னா இந்த யுத்தம் கிடையாது. அடுத்ததாக அர்ஜுனன், அவனையும் பலியிட முடியாது. அதுக்கு பிறகுதான் அரவான் என்பவனை பலி கொடுக்க திட்டமிடுகிறார்கள். அந்த அரவானும் என்ன செய்கிறான்? நான் வந்து பலியாக தயாராக இருக்கிறேன், என்னை யாராவது ஒரு மங்கை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவரோடு ஒரு இரவு நான் தங்கியிருந்த பிறகு காலையிலே நீங்கள் என்னை பலி கொடுத்து விடலாம் என்று அரவான் சொல்லுகிறான். எந்த பெண் முன் வருவாள்? கோடி கோடியாய் பொற்காசுகளை கொட்டி கொடுத்தாலும் நாடு கொடுத்தாலும் அந்த புறத்திலே சுகமான வாழ்க்கை கொடுத்தாலும் எந்த பெண்ணும் ஒத்து வரல. அதற்கு பிறகுதான் கிருஷ்ண பரமாத்மா மோகினி வடிவம் எடுத்து அவனோடு ஒரு நாள் இரவு தங்கி பிறகு அவன் காலையிலே களப்பணி ஆகிறான். அதுதான் அந்த அரவானுக்கு அந்த சிவபெருமான்ட கிருஷ்ண பரமாத்மா கேட்கறது, என்னை வந்து எல்லாரும் வழிபடணும், நான் இறந்த பிறகு என் இறப்பை கொண்டாட வேண்டும் என்று களப்பலியாவதற்கு முன்னால் வேண்டுகிறான். அதுதான் இன்றைக்கும் விழுப்புரம் பக்கத்திலே கூத்தாண்டவர் கோயிலிலே எப்படி கிருஷ்ண பரமாத்மா மோகினி வடிவம் எடுத்து அரவானுடைய ஒரு நாள் தாலியை தாங்கி காலையிலே திருமாங்கல்யம் துறக்கிறாளோ அதே போல உலகமெங்கும் ஆளுகிற திருநங்கைகள் அந்த அரவான் ஆலயத்தில் கூடுவாங்க, கூத்தாண்டவர் கோயில் விழுப்புரத்திலே. அப்படி களப்பணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இயக்கத்தை தயார் பண்ணி இருக்கிறதென்றால் அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தேர்தலிலே அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பலி கொடுத்துதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே யுத்த களத்திலே இறங்கப் போகிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டது பத்தாக இருக்கட்டும், பதினைந்தாக இருக்கட்டும், நான்காக இருக்கட்டும், மூணு ப்ளஸ் ஒன்னாக இருக்கட்டும், ரெண்டு ப்ளஸ் ஒன்னாக இருக்கட்டும், கேட்குற இடத்துல இருக்கிறோம், எவ்வளோ வேணால் கேட்டுக்கலாம். ஆனால் கொடுக்கிற இடத்துல இருப்பவர்கள் பகடி உருட்டுன்னா பிரமாதமான உருட்டு, பாரதத்திலும் கண்டிருக்க மாட்டீர், அப்படி உருட்டு. ஒன்று தருகிறேன் மகிழ்ச்சி, ஒன்றும் உதய சூரியனிலே நிற்க வேண்டும். ஆனால் மறுமலர்ச்சி திமுக கேட்பது எங்கள் சொந்த சின்னமான பம்பரம் சின்னத்திலே நிற்க வேண்டும். நியாயமான கோரிக்கை. நியாயமான கோரிக்கை மாத்திரம் அல்ல, நின்றுதான் ஆகணும். ஒன்றோ இரண்டோ சொந்த சின்னத்திலே நின்றால்தான் மறுமலர்ச்சி திமுகவிற்கு மறுமலர்ச்சி ஏற்படும். இல்லை என்றால் கணேசமூர்த்தியை இழந்தது போல் இழக்க நேரிடும். நாம் சொல்லி கொண்டிருக்கலாம் அவர் வந்து மறுமலர்ச்சி திமுகவில் தான் இருக்கிறாருன்னு. ஆனால் அவர் உதயசூரியன் சின்னத்திலே நின்றதால் அரசாணை பத்திரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிலையமும் அதனுடைய பொதுச் செயலாளரும் அவர் திமுக உறுப்பினர் என்றுதான் அடையாளம் காட்டி கணேசமூர்த்தியினுடைய மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர் பதிவிலிருந்து நீக்கி பிறகு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு இன்றைய தினம் அவர் வந்து அந்த பைலாப்படி திமுக காரர் தான். அதே யுக்தியை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறையும் மறுமலர்ச்சி திமுகவின் மீது பிரயோகிக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு இவங்கெல்லாம் வாங்கிட்டாங்க. இவர்களெல்லாம் தலா ஒன்றொன்றும் அவர்கள் தலா இரண்டு இரண்டுமாக தொகுதியை பெற்றுக்கொண்டு விட்டார்கள். காங்கிரஸ் ஒரு தொகுதிக்கோ பத்து தொகுதிக்கோ எவ்வளவுக்கோ நிற்கிது. பத்து ப்ளஸ் ஒன்று அவர்கள் கேட்பது. தொல் திருமாவர்கள் கேட்பது நான்கு ப்ளஸ் ஒன்று இல்லைன்னா மூணு ப்ளஸ் ஒன்று. ஆனால் அவர்கள் இன்றைக்கு ஒரு படி அதிகமாக போய் கர்நாடகத்திலே, கேரளாவிலே, ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, தமிழ்நாடு உட்பட அஞ்சு ஸ்டேட்டில் அவங்க வந்து தேசிய கட்சி போல் களமிறங்கி இருக்கிறார்கள். அதனால் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறார். இதை பயன்படுத்தி கொண்டு அதிமுக அழைப்பு விடுகிறது. ஆனால் அங்கே அதிமுகவுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? புலியும் பூனையும் புலியும் மானும் பக்கத்தில் பக்கத்தில் தண்ணி குடிக்கணும்னு நினைக்குது. ஒருபுறம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அழைப்பு விடுத்து விட்டது.
மறுபுறம் விடுதலை சிறுத்தைகளையும் அழைக்கிறது. இரண்டும் அருகருகே இருந்து அந்த குளத்திலே தண்ணீர் பருகாது என்பது ஒரு காலத்தின் நிலைப்பாடு. இந்த நிலையிலே மூன்று பிளஸ் ஒன்று என்று ஆரம்பித்த இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இறுதியாக ரெண்டு பிளஸ் ஒன்று என்று கேட்டு அந்த பிளஸ் ஒன்று கழிஞ்சு ஒன்றே ஒன்றுக்காக நிற்கிது. ஒரே ஒரு சீட்டு கொடுங்கன்னு நிற்கிது. அவங்க ஒரு சீட்டு கொடுக்க தயங்கலை, தர உதயசூரியனில் நெல்லுன்றாங்க. ஆனால் அந்த இயக்கத்தில் இருக்கிற பெரும்பாலான தொண்டர்களுடைய நிலைப்பாடு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே துரை வைகோ அவர்கள் என்றால் எளிதாக வெற்றி பெற முடியும் என்று நம்புகிறார்கள். அதுபோல் விருதுநகரோ அல்லது காஞ்சிபுரமோ இவர்களெல்லாம் பேசக்கூடியது. இதில் என்ன உருட்டு என்று கேட்டால், இவர்கள் உதயசூரியனத்தின் சின்னத்திலே துரை வைகோ நின்றால் அவருடைய முதன்மை செயலாளர் பதவி காலாவதி ஆகிவிடும், அதுவாக போயிடும். பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி போனால்தான் அவர் அங்கே உதயசூரியனில் நிற்க முடியும். இப்போ மறுமலர்ச்சி திமுகவினுடைய தொண்டர்களுடைய உணர்வுகளில் எய்யப்பட்ட முதல் அம்பு. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் காஞ்சிபுரம்னு சொல்கிறாங்க. முக்கிய நிர்வாகிகளே திமுக காரர்களே சொல்லுவது காஞ்சிபுரம் என்றால் மல்லை சத்யாவிற்கு வாய்ப்பு கொடுப்பார்கள். மல்லை சத்யாவே உதயசூரியன் சின்னத்திலே நின்றாலும் அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியை தாரை வார்த்து விட்டுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இணைந்துதான் அந்த உதயசூரியன் சின்னத்திலே போட்டுவிட முடியும். தேர்தல் பிரதான பிரமாண பத்திரத்திலும் அப்படித்தான் பதிவு செய்வார்கள். இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்காகவே நாளைய தினம் பதினோரு மணிக்கு அந்த உரல் உயர்நிலை அப்புறம் அரசியல் ஆய்வு மையம், பிறகு செயற்குழு உண்டு எல்லா தலைமைகளையும் தாயகத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். இதில் துணிந்து எடுக்க வேண்டும். இயக்கத்தின் எதிர்காலமா, தொண்டர்களின் எதிர்காலமா, தலைவர்களின் எதிர்காலமா என்பதெல்லாம் நாளை வெளிப்படும். நானெல்லாம் எவ்வளவோ கூட்டங்களுக்கு போய் ஏதோ ஒரு விடிவு பிறக்கும் என்று மனச்சோர்வோடு திரும்பிய நாட்களெல்லாம் நிறைய உண்டு.
காலம் உங்கள் கைகளிலே கையளித்திருக்கிற ஒரு வாய்ப்பு. எந்த அணியிலையும் நீங்கள் எத்தனை தொகுதிகளில் வெல்ல முடியும் என்று மறுமலர்ச்சி திமுக தலைமை எண்ணுகிறதோ அந்த தொகுதிகளில் மாத்திரம் நாற்பதும் வேண்டாம், எங்கெல்லாம் இனம் காணப்படுகிறதோ, எங்கெல்லாம் பூத் கமிட்டி இருக்கிறதோ, கிளை இருக்கிறதோ அந்த நாடாளுமன்ற தொகுதிகளை குறிவைத்து பம்பரம் சின்னத்திலோ பம்பரம் சின்னத்தில் அமைந்தும் ஏதோ ஒரு கூட்டணியிலோ அல்லது தனித்தோ கண்டிப்பாக களம் காண வேண்டும். தன்னை அழிக்க நினைக்கிற ஒரு கூட்டணி தலைமைக்கு தன்னை அழித்து கொண்டு ஒரு தியாகத்தை செய்ய வேண்டுங்கிற அவசியம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்று அதன் தலைமை உணர வேண்டும். கண்டிப்பாக தளபதியை தவிர, மு க ஸ்டாலின் அவர்களை தவிர இரண்டாம் நிலையில் இருக்கிற தலைவர்கள் ஒரு ராஜதந்திரத்திலே ஒரு பயங்கரமானவர்கள். அது எதோடு ஒப்பிடுவது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் அவர்கள் வைத்திருக்கிற இந்த உருட்டி இருக்கிற பகடை இப்படியாக இருக்கிறது. இதில் தொண்டர்களுடைய உணர்வை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரி இருக்கிறார்கள். இந்த இதெல்லாம் அவர்கள் சிந்திப்பதே கிடையாது. அந்த இணையம்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இவர்கள் சில பேர் மட்டும் துதிபாடிக்கொண்டு துதிபாட விரும்பாமல் தலைமையை நேசிக்கிறவர்களையும் வசைபாடிக்கொண்டு மௌனித்திருப்பவர்களை, ஒதுங்கி இருப்பவர்களை வசைபாடிக்கொண்டு அதுதான் அரசியல் பணி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். துரை வைகோ அவர்கள் யாருக்கெல்லாம் அந்த இணையதளத்தில் பொறுப்புகளை போட்டார் அவர்களெல்லாம் ஒரு காப்பி பேஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேற எதுவுமே பண்ணல. ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் பத்திரிகையில் வந்தது, அதையெல்லாம் தூக்கி காப்பி பேஸ்ட் தான் பண்ணுறாங்களே ஒழிய ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் அந்த பகுதி கழகத்தில், வட்ட கழகத்தில் எத்தனை பேர் இணையம் யூஸ் பண்ணுறாங்க, அவர்கள் அந்த இணையத்தில் எப்படி செயல்பட வேண்டும், இதையெல்லாம் அவங்க தலைமையில வாங்கி அறிவுறுத்த வேண்டும். அப்படியெல்லாம் அவர்கள் யாரையும் தொடர்பு கொண்டதாக தெரியவில்லை. அதனால் அவர்களுடைய போக்கெல்லாம் கண்டிப்பாக துரைவைகோ அவர்கள் கையிலே தான் இருக்கிறது. அவருக்கு தெரியும். ஒரு சவுசூனே ஃபுல்லாக பார்த்தவர்.
ஆட்கள் இருக்கிற இடத்துல ஒரு பொருள் எப்படி சந்தைப்படுத்த முடியும், அந்த பொருள் எப்படி விரைவாக அவர்களை போய் சேரும் என்பதை அறிந்தவர். எந்த இடத்திலே அந்த பொருட்கள் கிடைக்கவில்லையோ, எந்த இடத்திலே அந்த மேன் பவர் இல்லையோ, அந்த மேன் பவரை உருவாக்கி அந்த இடத்துல அந்த ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கறதுல அனுபவம் வாய்ந்தவர் துரைவைகோ. ஒரு தேர்தலை பலி கொடுக்கலாம், ஒரு தேர்தலுக்காக இயக்கத்தை பலி கொடுத்து விடக்கூடாது. ஏற்கனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை புறக்கணித்த இயக்கம்தான். அதனால் இது வந்து சில பேர் அதை கூட முகநூலில் போடுவாங்க. அதனால தான் நான் யூடியூப்பில் போடுறேன், தலைமைக்கு ஆலோசனை சொல்லாதுங்க. இது ஆலோசனை இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் விவாதிக்கிறது. இது உடைச்சு சொல்ல மாட்டேன்றானுங்க. ஒன்று கேட்குறாங்க ஒன்று கேட்குறாங்கன்னா இப்போ மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொருளாளராக நீடித்திருக்க வேண்டியவர் அண்ணன் கணேசமூர்த்தி. அவர் ஏன் பொருளாளராக நீடிக்க முடியவில்லை என்றால், அவர் தன்னுடைய உறுப்பினர் பதவியை முதற்கொண்டு ராஜினாமா பண்ணிட்டார் மறுமலர்ச்சி திமுகவில். இப்போ அவர் திமுக. நாளைக்கு அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு காஞ்சிபுரமோ, அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கு திருச்சோ, ஏதோ ஒரு ஊரோ சூரிய நிலதே நிற்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இருவரும் அடிப்படை உறுப்பினர் பதவி விட்டு விலகிவிட்டால் இயல்பாகவே முதன்மை செயலாளர் பதவியும் செயலாளர் பதவியும் போயிடும். அப்போ அவங்க விக்கெட்டை எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அதை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். முதல் விக்கெட்டை கணேசமூர்த்தி அவங்க வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த முக்கியமான விக்கெட்டுகள் அந்த ஒன்று, அந்த கிரிக்கெட்லாம் அந்த வரிசைப்படி பார்த்தா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி அதை வரிசைப்படுத்தி, அதற்கு பிறகு வரவங்கெல்லாம் ஒரு ஆல்ரவுண்டராக இருப்பாங்க, அதுக்கப்புறம் பேட்ஸ்மேனாக இருப்பாங்க, பவுலராக இருப்பாங்க. அந்த பேட்ஸ்மேன் வரிசை வர வரைக்கும் அந்த விக்கெட்டு ரொம்ப முக்கியமான விக்கெட். அதனால் இப்போ நம்ம ஒரு காலத்தில் கம்பீரமாக இருந்தது. இந்த தேர்தல் பேசுவதற்காக குழு அமைக்கிறாங்க இல்லையா, அது போகிறவங்களுக்கு ஒவ்வொரு வரலாறு இருக்கும். இப்போ அப்படியே பொசுக்குன்னு இருக்குது. மற்ற சின்ன கட்சிகளை விட மறுமலர்ச்சி திமுகவை கூட்டணி தர்மம் என்றும் பார்க்காமல் ஒரு போல் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதில் என்ன சரத்குமார் போன்றவர்களெல்லாம் கம்பீரமாக போய் ஒரு இதில் இணைய முடியுது. தேமுதிக அவர்களை தேடி அதிமுக போகுது. அது என்ன பரஸ்பரம் புரிதல்னாக்கா, மதிக்கிறார்கள் ஒருவரை ஒருவர், எதிரிக்கு எதிரே நண்பன் என்று அவர்கள் மதிக்கிறார்களோ இல்லையோ, அந்த சக மனிதர்களை அந்த கட்சி நடத்துகிறவங்கள மதிக்கக்கூடிய ஒரு உணர்வு வேண்டும். இது அந்த பெரியண்ணத்தனம், அந்த வல்லரசுத்தனத்தோடு திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொள்வதாக ஊடகங்களும் கருதுவது நமக்கும் தெரிகிறது.
அதனால் இது நாளைக்கு கூடக்கூடிய அந்த முக்கியமான கூட்டத்தில் மக்கள் தலைவர் வைகோ எடுக்கிற முடிவு, அவர் புரட்சி புயலாக தான் இருக்காரா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்தினா திமுகவுக்கு இன்னொரு அச்ச உணர்வு இருக்கிறது. எதிர்காலத்திலே துரை வைகோ வந்து கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழலும் உருவாகும். அப்போ அவருக்கு எதுக்கு நம்ம வெற்றி வாய்ப்பு தேடி தரணும் என்கிற எண்ணமும் இருக்கலாம். அதே போல் மக்கள் தலைவர் வைகோ அவர்களுடைய உடல்நிலையை அவர்கள் கருத்தில் கொண்டு, இவர் நாற்பது தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய நிலையிலே இல்லை, பேச்சாளராக நமக்கு உபயோக உபயோகப்பட மாட்டார் என்றும் இருக்கலாம். இன்னொன்று, நம்ம தமிழகம் முழுவதும் பார்க்கிறோம். சமீபத்திலே எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த தினம், அதில் பார்த்தா சேகர் பாபு அவர்கள் நிறைய கூட்டங்கள் நடத்துகிறார். எனக்கு கேட்டால் அவரெல்லாம் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். இந்த திராவிட இயக்கங்கள்ல அவ்வளவு தலைமை கழக பேச்சாளர் உருவாங்க உருவாவாக. அந்த காலத்தில் அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், எம்ஜிஆர் போன்றவர்கள் எல்லாம் திருச்சி மதுரைக்கு பேசுறதுக்கு வரணும்னா இங்கே முத நாள் அஞ்சு மணிக்கு கிளம்புனாங்கன்னா விடிய காலத்தில் அஞ்சு மணிக்கு தான் அங்கே அந்த மண்ணுக்கு வருவாங்க, திருச்சிக்கோ மதுரைக்கோ. அது வரைக்கும் அந்த கூடியிருக்கிற மக்களை களைய விடக்கூடாது என்று யாருக்கெல்லாம் பேச ஆர்வம் இருக்கோ எல்லாரையுமே இறக்கி விடுவாங்க. அதில் புது புது பேச்சாளர்கள் கிடைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இப்போ நீங்கள் போடுற மேடையில் விதை நெல்லை கறுக்கக்கூடிய மேடை. ஒரு அரண் அமைத்துக் கொள்கிறீர்கள், பிரபலமானவர்களை கொண்டு வந்து மேடையில் அமர்த்துகிறீர்கள். அரசியலுக்கு அவர்களுக்கு சம்மந்தமே இருக்காது, பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. இது எவ்வளவு நாள் நீங்கள் ஓட்டுவீங்க இந்த கார்பரேட் கூட்டத்தை? அந்த உணர்வோடு கட்சிக்காரன் பேசுறது எப்படி இருக்குது? நடிகர் நடிகைகள் பொது தளத்தில் இருக்கிறவங்க பட்டிமன்றம் பேசுறவங்க வச்சு நீங்கள் பேசுவது எப்படி இருக்கிறது? நாளடைவில் இன்னொரு முப்பது ஆண்டு காலம் போயிடுச்சுன்னா காசுக்கு தான் நீங்கள் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஒருத்தர் தன்னுடைய கட்சியை சொல்லுவது போல் ஆகிவிடும். ஒரு கட்சி தொண்டன் வீட்டில் டீ குடிச்சிட்டு வீட்டிலேயே வந்து முரசொலி படிச்சுட்டு அவன் வந்து அந்த மேடையில் பேசுறது அது கம்பீரம் வேறு. ஒரு நடிகரை கூப்பிட்டு அவர்களை வச்சு பேச வச்சு கூட்டத்தை கைத்தட்டுறது, நாளடைவில் அந்த நடிகரும் போயிடுவாங்க, அந்த நடிகரோடு அந்த இதுவும் போயிடும். இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் கழித்து இந்த மாதிரி பேச்சாளர் வரணும்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்தாதான் ஒரு கூட்டமே நடத்த முடியுங்கிற ஒரு சூழலுக்கும் அடுத்த தலைமுறை பேச்சாளர்களே இருக்க மாட்டாங்க.
இல்லை கலைஞர் இது, பெரியார் இது, அண்ணா அதெல்லாம் ஆடியோவில் போடுங்கன்ற லெவலுக்கு அது வந்துடும். அது ஒரு பேர் அபாயம் திராவிடத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இருப்பை நாளை இறுதி செய்து கொண்டு அது கூட்டணியில் இருக்குமா என்னங்கிறதெல்லாம் செய்யும். நாளைக்கு அது தலைப்புச் செய்தி கூட இந்த ஊடகங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு அரசியல் பார்வையாளராக நம்மளுடைய கருத்தை பதிவு செய்வோம். அதே போல் தேமுதிக அதிமுகவுக்கு போயிருக்கு, அருமையான முயற்சி, நல்ல கூட்டணி. ஏன்னா திமுக என்பது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சி வலுவாக இருக்கணும். அது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட ஒரு இயக்கம். அது வந்து இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிற தகுதியை கூட இழந்து விடக்கூடாது. நாடாளுமன்றத்துக்கு அவ்வளோ தூரம் அவங்க கேட்டாங்க, லேடியா மோடியான்னு. ஆனால் இதே அதிமுக நிர்வாகிகள் அவர் டேடின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்து அவர்களை வளர்த்து விட்டது அதிமுக தான். தமிழகம் என்பதும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்கிற பெயரிலே உள்ளே வரவழைத்து வளர்த்து விட்ட பொறுப்பு ஃபுல்லாக அதிமுகவை தான் சேரும். அதனால தான் இன்றைக்கு அண்ணாமலையால் அறுதியிட்டு சொல்ல முடிகிறது, நாலு தொகுதியாவது பிடிச்சிருவோம், பதினெட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கி விடுவோம் என்று. எல்லா கட்சியும் வரட்டும், நல்லது செய்வவங்க வரட்டும், இந்த கட்சி தான் நான் இல்லை, யார் நல்லது பண்ணாலும் நான் என்னுடைய தொகுதிக்கு அப்படித்தான் நான் பார்ப்பேன், ஒவ்வொருத்தரும் அப்படி தான் பார்க்கணும் என்று சொல்லி அந்த வகையிலே மிக நெடிய வரலாறு கொண்டது மக்கள் தலைவர் வைகோ அவர்களுடைய வரலாறு. செஞ்சோற்று கடந்தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா என்கிற பாடல் வரிகள் தான் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருவது என்று சொல்லி, எதுவாக இருந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொண்டு அந்த இயக்கம் பீடு நடை போட வேண்டும் என்பதே அரசியல் ஆர்வலர்களின் எண்ணமாகவும் விருப்பமாகவும் இருக்கிறது என்று சொல்லி, மீண்டும் நாளை வேறொரு இயக்கம் குறித்து அவருடைய முடிவுகள் குறித்து மக்கள் மனநிலை குறித்து சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.